Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, வனாந்திரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி களித்து புஷ்பத்தை போல செழிக்கும். ஆமீன். வனாந்திரமான ஒரு வறண்டு போன இடத்துல ஒரு செடி இருக்காது, கொடி இருக்காது, தண்ணி இருக்காது, வறண்டு போன ஒரு இடம். சிலர் சொல்லுவாங்க, என் வாழ்க்கையே வனாந்திரம் ஆகி போச்சு, அதாவது ஒரு செழிப்புமே இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு ஆசீர்வாதம் இல்லை, ஒன்றுமே இல்லாத வறண்டு கிடக்கிற வனாந்திரம் போல இருக்குதுன்னு சொல்லுவாங்க. கேட்டிருக்கீங்கல்ல? நிறைய பேரோட வாழ்க்கை இங்கே அப்படி தான் இருக்குது. அதுவே இயேசு என்கிற ஜீவநதி உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டா வனாந்தரமான நிலமும் மகிழ்ந்து களிகூறும், ஒரு செழிப்பு உண்டாயிரும். இயேசு என்கிற அந்த ஜீவநதி நம்முடைய வாழ்க்கையில் வந்துட்டா போதும், நம்முடைய வாழ்க்கையே செழிப்பாக மாறிடும். நதிகள் இருக்கிற இடத்தெல்லாம் பார்த்துருக்கீங்கல்ல, ஒரே செழிப்பாக இருக்கும். மரம், செடி, கொடி எல்லாமே ஒரே பசுமையாக இருக்கும். மழை பெய்கிற மாதிரியான சூழ்நிலைலாம் இருக்கும். அது மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையும் இருக்கும். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை செழிக்க பண்ணுவேன்னு சொல்கிறாரு. நீங்கள் விசுவாசித்து ஆண்டவருக்கு உங்கள் வாழ்க்கையில் இடம் கொடுத்துட்டா வறண்டு போய் கிடக்கிற உங்கள் வாழ்க்கையின் பகுதிகள் எல்லாமே செழிப்பாக மாறுறதை நீங்கள் பார்ப்பீங்க. இன்றைக்கி ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போய் நம்பிக்கையெல்லாம் இழந்து போய் எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறீங்கள, ஆண்டவர் செழிக்க பண்ணுவார். உங்கள் வாழ்க்கையை செழிப்பானதாக மாற்றுவார். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற வனாந்தரமான நிலைமை செழிப்பானதாக மாறும். நீங்கள் அப்படி ஜெபித்து பாருங்களேன், அப்படியே இந்த வார்த்தையின்படியே உங்கள் வாழ்க்கை மாறும். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.